பங்களாதேஷ் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசினாங்க, எங்களுக்கு இந்தியாவே வேணாம், எங்களுக்கு பாகிஸ்தான் சீனாவினுடைய உதவி வச்சு நாங்கள் பொழைச்சிக்குவோம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு இந்தியாவிடமிருந்து அர்ஜென்ட்டா 50,000 டன் அரிசி வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான உதவியை கேட்டிருக்காங்க. அதுவும் டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்ல வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன, அதை பற்றி தான் டீட்டெயிலாக நீங்கள் பதில பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பங்களாதேஷ் வந்து அவர்களுடைய அதிபருடைய உதவியாளர் பங்களாதேஷினுடைய ஒரு சில பகுதியை வந்து இந்தியாவில் இருக்க ஒரு சில பகுதியோடு இணைச்சு ஒரு முக்கியமான கான்ட்ரவர்சியான ஒரு மேப்பை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதை பற்றி தான் டீட்டெயிலாக நீங்கள் பதில பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரெயிட்டாக டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா பங்களாதேஷுடைய உறவு இதுக்கு முன்னாடி முன்னாள் அதிபர் ஷேக் ஹசீனா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருந்தார். அவர் இருக்கிற வரைக்கும் இந்தியா பங்களாதேஷனுடைய உறவு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அவர் வந்து பதவி விலகினதுக்கு அப்புறம் இப்பொழுது இடைக்கால அரசான முகமது யூனிஸ் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பதவியேற்றிருக்கார். அவர் பதவியேற்றதுக்கு அப்புறம் எங்களுக்கு இந்தியாவே வேணாம், எங்களுக்கு வந்து பாகிஸ்தான் மற்றும் சைனாவே போதும் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான நியூஸ் ஒன்று வெளியிடுறாரு. அதற்கான நிறைய வேலைகளை தொடர்ந்து ஈடுபட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட 4 மாசத்திலேயே இவ்வளவு பெரிய சம்பவங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கார். ஆனா பங்களாதேஷ் அப்படிங்கிற ஒரு நாடு வந்து இப்ப கரெக்டான ஒரு முன்னேற்றத்தை நோக்கி போயிட்டு இருக்கான்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. பங்களாதேஷ்ல இருக்க மக்கள் எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த ஆண்டினுடைய முதற் பாதியில ஒரு மிகப்பெரிய வெள்ளம் புயல் ஏற்பட்டது. அதனால எல்லா அவர்களுடைய ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வேஸ்டா போச்சு. அது மட்டும் இல்லாம அவர்களுடைய பணவீக்கம், பங்களாதேஷனுடைய பணவீக்கம் ரொம்ப அதிகரிச்சிருக்கு. அதனால அவர்களுடைய நாடே வந்து ஒரு மிகப்பெரிய பஞ்சத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர்கள் வந்து பாகிஸ்தானோட நல்லா பேசிட்டு இருந்தாலும் இப்ப வந்து இந்தியாட்ட அர்ஜென்டா ஒரு உதவி கேட்டிருக்காங்க. எந்த மாதிரி உதவினா, எங்களுக்கு அர்ஜென்டா 50,000 டன் வந்து அரிசி வந்து உடனடியாக தேவைப்படுது, அது டிஸ்கவுண்ட் பிரைஸ்ல தேவைப்படுது அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமா எங்களுக்கு அர்ஜென்டா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆக்சுவலா இதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்தியா வந்து இந்தியாவினுடைய பிரைவேட் கம்பெனிஸ் அவர்களிடமிருந்து தான் பர்ச்சேஸ் பண்ணி பங்களாதேஷ் வாங்கிட்டு இருந்தாங்க. அதுவும் முக்கியமா பாகதியா பிரதர்ஸ் பிரைவேட் லிமிடெட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான நிறுவனத்திடம் இருந்து தான் அவர்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அது வந்து அவர்களுக்கு பத்தாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்தியாவினுடைய டெல்லியில் இருக்க அரசுகிட்டயே நாங்கள் டைரக்டா வந்து கேட்டு வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு டன் அரிசி வந்து சுமார் $456 பிரைஸ்ல வாங்கிட்டு இருந்தாங்க. பட் இதுக்கு மேல நம்ம வந்து இதை விட சீப் பிரைஸ்ல நம்ம வாங்கினா தான் நம்மளுடைய பணவீக்கத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவர்கள் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இடம் ஆஃபர் பிரைஸ்ல கேட்டிருக்காங்க. ஆக்சுவலா இது ஒரு 10 நாளைக்கு முன்னாடி அவர்களுடைய ஸ்டாக் ரிப்போர்ட் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னா, மொத்தமே வந்து பாத்தீங்கன்னா 11 லட்சம் டன் வந்து தான் அவர்களிடம் உணவுப் பொருட்களை ஸ்டாக்கே இருக்குது. இதை வச்சுக்கிட்டு நம்ம எப்படி 2 to 3 மாசம் ஓட்டுறது ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல. அதுவும் மட்டும் இல்லாம அவர்களிடம் அரிசியே வந்து பாத்தீங்கன்னா சுமார் 7 லட்சம் டன்னு தான் வந்து அவர்களிடம் அரிசிய ஸ்டாக் இருக்கு. இதை வச்சுக்கிட்டு நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாம பங்களாதேஷ் மக்கள் வந்து அதிகமா அரிசியை தான் யூஸ் பண்ணுவாங்க. அதனால அவர்களை வந்து ஒரு 2 to 3 வாரம் கூட சமாளிக்க முடியாத ஒரு முக்கியமான நிலைமை தான் இப்போது போயிட்டு இருக்கு. இந்தியா வந்து அண்டை நாடுகளுக்கு எப்பொழுதுமே உதவி செஞ்சுட்டு இருக்கும். பங்களாதேஷ் என்ன நினைச்சாலும் இந்தியா வந்து அரசு மூலமா உணவு விநியோக திட்டம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான திட்டத்தின் மூலமா பங்களாதேஷ்க்கு நாங்கள் கொடுக்க தயாராக இருப்பதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் 2024ல இருந்து 2026க்குள்ள 2 வருஷத்துல நாங்கள் 11 லட்சம் டன் வந்து உங்களுக்கு அரிசி கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்க வந்து கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணோம்னா எங்களால் முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பங்களாதேஷ் வந்து வெறுமனே அரிசி மட்டும் இம்போர்ட் பண்ணி வாங்க கிடையாது. இந்த மாதிரி பல்வேறு பொருட்களை, உணவுப் பொருட்களை வெளிநாட்டில இருந்து தான் நம்ம இம்போர்ட் பண்ணி வாங்கிட்டு இருக்கோம். சுவிட்சர்லாந்துல இருக்க Total Energy Gas Power Private Limited அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனத்திடம் இருந்து தான் அவர்கள் லிக்விட் எனர்ஜி கேஸையே வந்து பர்ச்சேஸ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம கத்தார் மற்றும் சவுதி அரேபியால யூரியா உரத்தை வந்து 90,000 டன் வந்து பர்ச்சேஸ் பண்ணி வாங்குறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளையும் வெளிநாட்டிலிருந்து வாங்கிட்டு இருந்தோம்னா சொந்தமா அவர்கள் நாட்டில் உருவாக்க முடியலைன்னா பணவீக்கம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். அதுதான் அவர்களுடைய பிரச்சனைக்கு முக்கியமான முதல் காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுவரைக்கும் உலகத்துல ரைஸ் வந்து எந்தெந்த நாடுகள்ல இருந்தா இம்போர்ட் பண்ணி வாங்குறாங்கன்னா இந்தியாவிலிருந்து சுமார் 90% வந்து அவர்கள் இம்போர்ட் பண்ணி வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாம பர்மாவாகட்டும், தாய்லாந்து ஆகட்டும், வியட்நாம் ஆகட்டும், சைனாவாகட்டும் இவர்களிடம் இருந்து தொடர்ந்து பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிட்டு இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆனா இந்தியா தான் அதிகமாக வந்து இம்போர்ட் பண்ணி பங்களாதேஷ் கொடுக்குறாங்க. அதுதான் ஒரு முக்கியமான பிரச்சனையா பங்களாதேஷ்க்கு பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம பங்களாதேஷ் வந்து ரீசெண்ட் டைம்ல ஒரு மேப் ஒன்று ரிலீஸ் பண்றாங்க. இது யார் ரிலீஸ் பண்றாங்கன்னா பங்களாதேஷனுடைய அதிபருடைய உதவியாளர் முகமது யூனிஸுடைய அதிபருடைய உதவியாளர் ஒரு முக்கியமான மேப் ரிலீஸ் பண்றாங்க. இது வந்து பங்களாதேஷனுடைய எல்லா பகுதி கூட இந்தியாவினுடைய ஒரு சில ஸ்டேட்டை இதோட ஆட் பண்றாங்க. அதுவும் முக்கியமா திரிபுராவாகட்டும், அஸ்ஸாம் ஆகட்டும், வெஸ்ட் பெங்கால் ஆகட்டும், இது எல்லாமே பங்களாதேஷுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி அவர்கள் உரிமை கொண்டாடுறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை இந்தியா ஃபுல்லா கிளப்புச்சு. இதனால அவர்கள் வந்து உடனடியா அந்த டேட்டா வந்து ரிலீஸ் பண்றாங்க. இது வந்து வருங்காலத்தில் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இவ்வளவு பேச்சு பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப வந்து இந்தியாவோட வந்து கெஞ்சி நிற்கிறாங்க. இதுதான் அவர்களுக்கு இருக்க ஒரு சின்ன பிரச்சனையா பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இன்னும் 2026 ஆகட்டும் அல்லது 2025க்குள்ள அவர்களுக்கு மீண்டும் அதிபர் தேர்தல் வரப்போகுது. இதனால அவர்கள் வந்து கொஞ்சம் அமைதியாக இருந்தால்தான், பங்களாதேஷ் மக்கள் அவர்கள் அமைதியாக இருந்தால் மட்டும்தான் இந்த பிரச்சனையை சமாளிக்க முடியும். அது மட்டும் இல்லாம ரீசெண்ட் டைம்ல அரக்கன் ஆர்மி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மியான்மர்ல ஒரு தனி ராணுவம் ஒன்று செயல்பட்டு இருக்கு. இவர்கள் பங்களாதேஷ்குள்ள கிட்டத்தட்ட 300 கிலோமீட்டருக்கு உள்ள போய் அத்துமீறி உள்ள நுழைஞ்சு தொடர்ந்து வந்து பங்களாதேஷ் அட்டாக் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி பிரச்சனை வந்து தொடர்ந்து பங்களாதேஷ்ல போயிட்டு இருப்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம ரீசெண்ட் டைம்ல வெஸ்ட் பெங்காலுடைய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு கான்ட்ரவர்சியான பேச்சு ஒன்று பேசுறாங்க. ஆக்சுவலா பங்களாதேஷ் வந்து நீங்க வந்து லாலிபாப் சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் வந்து லாக்கி, நீங்க வந்து சொந்தமா வந்து உங்களால பொருட்களை உற்பத்தி செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி கிண்டலா பேசியிருந்தாரு. இதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் தொடர்ந்து வந்து பங்களாதேஷ் வந்து கான்ட்ரவர்சியா ஒவ்வொரு விஷயத்தையும் இந்தியாவுக்கு எதிராக பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா கடைசியா வந்து இந்தியாவிட்டயே உதவி கேட்டுட்டு இருக்காங்க. இது வந்து எப்படி வருங்காலத்தில் முன்னேற்றி கொண்டு போவாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.